இப்போது நான் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால என்னென்ன நடக்கும்னு சொல்கிறேங்க. வெயிட் கெயினோ வெயிட் லாஸோ ஆயிருங்க. நம்ம வெயிட் அதிகமாயிருவோம், இல்லைன்னா வெயிட் லாஸ் ஆயிடுவோம். அது எதில் நடக்குதுன்னா, நம்மளோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னாலேயோ இல்லை தைராய்டுனாலேயோ. தைராய்டு கம்மியாக சுரந்து ஹைப்போதைராய்டிசம் வந்தால் வெயிட் கெயின் ஆயிரும். தைராய்டு அதிகமாக சுரந்து ஹைப்பர் தைராய்டிசம் வந்தால் வெயிட் லூஸ் ஆகிடும். அதே மாதிரியே பிபி அதிகமாயிரும். பிபி அதிகமாக வருது கார்டிசோல் அண்ட் ஆல்டோஸ்டீரோன் அதில் வர்ற இஷ்யூஸ்னால தாங்க நடக்குது. அது தவிர ஃபெட்டிக் ஆகிடுது, டயர்ட் ஆயிடுது, ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப மன குழப்பத்தில் இருக்கிறது, டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, இதெல்லாம் செரட்டோனின், டோப்பமின் அந்த ஹார்மோன் டிஃபிஷியன்சினால தான் வருது. அதே மாதிரியே மெலட்டோனின் டிஃபிஷியன்சி, லோ மெலட்டோனின்னால தான், மெலட்டோனின்கிற ஹார்மோன் கம்மியாக சுரக்கிறதுனால தான் பூவர் ஸ்லீப்பு, தூக்கமே வர்றதில்லை, இன்சோம்னியா வந்துடுது. அது தவிர PCOS, PCOD, infertility, low libido, அதாவது செக்ஸ் மேலே இருக்கிற ஆர்வம் கம்மி, இதெல்லாம் வந்து டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன் இம்பேலன்ஸ்னால தான் நடக்குது. இந்த இம்பேலன்ஸ் எல்லாம் எதிலிருந்து வருதுன்னா, கிரானிக்காக ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனாலையும், தூக்கமின்மை, புவர் ஸ்லீப்னாலையும், மூமெண்ட்டே இல்லாமல் லேக் ஆஃப் மூமெண்ட்ஸ்னாலையும், ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறதுலையும், நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்காமல் நியூட்ரிஷன் இல்லாமல் விட்டமின்ஸ், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும், ஏஜிங் அண்ட் டிசீஸ், வயசாவதுனாலையும் நோய்கள்னாலையும் இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா நான் weight bearing, நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் செய்யணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.